நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
முதல் நாள் காலேஜ் எப்படிமா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுப்பா.
புது வாத்தியாருங்க, புது ஃப்ரெண்ட்ஸு, புது காலேஜு, எல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்.
ஏன் நம்ம கூட மைனா வரல?
அவ காலேஜ் முடிஞ்சதும் அவங்க அப்பாவை பார்க்க ஸ்டேஷனுக்கு போயிட்டாப்பா.
ஓஹோ. மீனாட்சி, வீட்டில் ஒன்றும் அவசர வேலை இல்லையே?
அப்பா. இல்லப்பா. ஏன் கேக்குறீங்க?
ஊர்ல திடீர்னு பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்களாம். நம்ம பூச்சி மருந்து கடை மாரிமுத்து அவன் சம்பந்தி வீட்டு மேல பிராதம் கொடுத்துருக்கானா. பஞ்சாயத்து பண்ண வர சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்கம்மா. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
அப்பா, நான் எப்படிப்பா பஞ்சாயத்துக்கு?
நீ கார்லயே உட்காந்துருமா, 10 நிமிஷத்துல பஞ்சாயத்து முடிஞ்சதும் கிளம்பிடுவோம்.
ம், சரிங்கப்பா.
சரி.
அதோ தமிழையா வந்துட்டாரு பாருங்க.
4 மணிக்கு வரேனாரு, சொன்ன மாதிரி கரெக்டா வந்துட்டாரு.
மீனாட்சி, நீ இங்கே இருமா, நான் வந்துடுறேன்.
ம்.
ஓஹோ, Thamizh மகளோட வந்திருக்காரா? ரொம்ப வசதியா போச்சு.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் Thamizh.
ஊர் பெரியவங்களுக்கெல்லாம் வணக்கம்.
பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம்ல?
பிராது என்னன்னு சொல்லுங்க.
மாரிமுத்து, பிராது கொடுத்த நீ தானே?
ஆமாங்க ஐயா.
அப்ப பிரச்சனை என்னன்னு எடுத்து சொல்லு.
சரிங்க ஐயா. இந்த நிக்கிறாரே பவுன்ராஜ் மகன் ராஜேந்திரனும் என் மகன் அண்ணன் கொடியும் 4 வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க ஐயா. விஷயம் 2 வீட்டுக்கும் தெரிஞ்ச பிறகு பெரியவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து 6 மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் நிச்சயம் பண்ணவங்க. இப்ப கல்யாணம் 1 மாசம் இருக்கையில திடீர்னு வந்து மாப்பிள்ளை வீட்டுல கல்யாணம் வேணான்னு சொல்றாங்க. இந்த நியாயத்தை நீங்க தான் கேட்டு சொல்லணுங்க.
பவுன்ராஜ் என்ன, எதுக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்றீங்க?
நான் வேணான்னு சொல்லல தம்பி, கட்டிக்க போறவன் தான் முடியவே முடியாதுன்னு அடம் பிடிக்கிறான்.
உங்க மகன் தானே, எதனாலும் நீங்களே கேளுங்க.
எங்க love பிரேக்கப் ஆயிடுச்சுங்க.
பிரேக்கப்னா?
இப்ப இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலங்க, வேணாம் முடிவு பண்ணிட்டாங்க.
பிடிச்சதுனால தானப்பா காதலிச்ச?
அப்போ பிடிச்சிச்சு, எனக்கு இப்போ பிடிக்கலங்க.
ஏண்டா அப்ப பிடிச்சது இப்ப பிடிக்கலையா? நிச்சயம் பண்ணது இல்லாம பஞ்சாயத்துல வந்து பொண்ணை பிடிக்கலன்னு வேற சொல்றியா? களவாணி பயல, வார்த்தையை அளந்து பேசுறா.
களவாணின்னு சொல்லிட்டு இருக்க.
டேய், எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
போட சொல்றேன்ல, போடாங்கறல.
ஏய், இனிமே பஞ்சாயத்துல யாராவது கலவரம் பண்ணீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
Thamizh வாங்க, உட்காருங்க, வாங்க.
பஞ்சாயத்துல எல்லாருமே ஒழுங்கு மரியாதையா இருக்கணும்.
பொறுமையா பேசுங்கப்பா. பேச்சுவார்த்தையிலேயே பிரச்சனையை தீர்க்கத்தானே பஞ்சாயத்து. இங்க வந்து அடிக்கடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயா, நான் பொண்ணை பெத்தவன். ஒருத்தனை காதலிச்சுட்டு அவன் கூட நிச்சயதார்த்தமே முடிஞ்ச பிறகு கல்யாணம் நடக்கலைன்னா என் மகளை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா? நீங்க தாங்க எனக்கும் என் மகளுக்கும் ஒரு நியாயத்தை சொல்லணும்.
ஐயா, எவ்வளோ அபராதம் வேணாலும் கட்டுறேங்க. பொது மன்னிப்பு கூட கேட்க ரெடியாக இருக்குங்க. ஆனால் இவர் மகளை என்னால் கட்டிக்க முடியாதுங்க.
பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. Thamizh, இனி நீங்க தான் ஒரு நல்ல முடிவா சொல்லணும்.
நான் இன்னைக்கு பிரச்சனையை மட்டும் வச்சு யோசிக்காம ஒரு பொண்ணோட எதிர்காலத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு பேசுறேன். இவ்வளவு பிடிவாதமா கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறவனுக்கு வற்புறுத்தி பொண்ணை கட்டி கொடுத்தாலும் அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமான்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதனால
ஐயா, நிச்சயம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் நடக்கலைன்னா என் பொண்ணை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா?
மாரிமுத்து, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
என்னதங்க பொறுமையா இருக்கிறது? நீங்க கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லுவீங்க, அதை பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்கணுமா?
அப்படி இல்ல மாரிமுத்து.
முதல்ல இந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல்ல தகுதி இல்லாத உட்கார வச்சதே தப்புங்க. ஒருத்தன் கூட நிச்சயம் பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கன்னு இவரை மாதிரி மானங்கட்டத்தனமா என் பொண்ணுகிட்ட நான் சொல்ல முடியாதுங்க. இவர் வேணா இவர் மகளுக்கு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி வைக்கட்டுங்க, ஆனா என் பொண்ணுக்கு அப்படி முடியாதுங்க. என் பொண்ணுக்கு நிச்சயம் நடந்தவங்க கூட தாங்க கல்யாணம் பண்ண முடியும். இல்லைன்னா மானம் போயிருச்சுன்னு குடும்பத்தோட தூக்குல தொங்கிடுவாங்க. இதை விட்டா வேற வழி இல்லைங்க.
மாரிமுத்து, நீ ரொம்ப அதிகமா பேசுறல.
உண்மையதாங்க பேசுறேன். இவர் மகளை ஊருக்குள்ள எவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நான் பாக்குறேங்க.
கடைசி வரைக்கும் மாப்பிள்ளை கிடைக்காம இவர் மக கல்யாணமே ஆகாம வாழா வெட்டியாவே இருக்க போறாங்க.
செருப்பாளர் சத்தம் ஊதி நானும் பாக்குறேன். அவர் பஞ்சாயத்தை மதிச்சு பொறுமையா இருக்கான்றதுக்காக நாக்கில பல்லு விடாம பேசுறியால? Thamizh என் சம்மந்தில, என் சம்மந்தி ஒருத்தன் அசிங்கப்படுத்தினா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்ல. நீ எல்லாம் அவரை எடுத்தறிஞ்சு பேச அவர் ஒன்னும் தரம் தாழ்ந்து போகல. என்னல சொல்ல, ஊருக்குள்ள அவர் மகளுக்கு யாரு மாப்பிள்ளை தரான்னு பாக்குறியா? அவர் மக வாழ்க்கை முழுக்க கல்யாணம் பண்ணாமலே வாழ வெட்டியா இருக்க போறாளா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னல சொல்ல, ஊருக்குள்ள அவர் மகளுக்கு யாரு மாப்பிள்ளை தரான்னு பாக்குறியா? அவர் மக வாழ்க்கை முழுக்க கல்யாணம் பண்ணாமலே வாழ வெட்டியா இருக்க போறாளா? மீனாட்சி, நீ அழாதம்மா, கண்ணதோடம்மா. ஐயா, ஊர் பெரியவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேங்க, என் சம்மந்தி தமிழுக்கு இன்னைக்கு ஒரு தலைகுனி ஏற்பட்டு போச்சு. அந்த அவமானத்தை சரி செய்யற விதத்துல என் சம்மந்தியோட மானத்தை காப்பாத்த அவரை தலை நிமிர செய்யறதுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க. என் மகன் பாண்டிக்கு மீனாட்சியை ஊரறிய பொண்ணு கேட்கறாங்க. மீனாட்சியை என் வீட்டு மருமகளாக்கிக்க எனக்கு பரிபூர்ண சம்மதங்க. நானும் தமிழும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறேங்க. தமிழுக்கு இதுல சம்மதம்னா இப்பவே ஊரறிய நிச்சயத்தை பண்ணி தட்டை மாத்திக்கிறோம். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம். இதான் என்னோட முடிவு.
அட, இதுதாங்க சம்மந்தி உறவுங்கிறது. அவருக்கு ஒண்ணுன்னா எப்படி துடிச்சு வராரு பாத்தீங்களா?
தமிழே, நல்ல யோசனைப்பா, சரின்னு சொல்லுப்பா.
ஊர்வாயை அடைக்கணும்னா இதுதாங்க ஒரே வழி.
பாண்டியை விட என்ன சூப்பர் மாப்பிள்ளை வேணும்? ஜோடி படுசுமா அம்சமா இருக்காங்க.
தமிழையா சரின்னு சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தின மொத்தல கரியா பூசுங்க.
சரின்னு சொல்லுங்க Thamizh, சரின்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரின்னு சொல்லுங்க. ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க.
சரின்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்.
ஏன் சும்மா இருக்கீங்க?
எனக்கு ஒரு அவமானம் வந்ததும் அந்த நேரத்தில் என்னோட துயரத்தை தொடச்சு என் அவமானத்தை போக்கணும்னு நினைச்ச என்னோட சம்பந்தி அன்பரசுக்கு ரொம்ப நன்றி. என் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக நல்லது பேசின ஊர் பெரியவங்களுக்கும் என்னோட நன்றி.
தட்டை மாத்திக்க வேண்டியதானே, இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
என்ன Thamizh?
சரின்னு சொல்லுங்க Thamizh, சரின்னு சொல்லுங்க. சொல்லுங்க Thamizh, சரின்னு சொல்லுங்க.
சொல்லு.
எல்லாரும் என்னை மன்னிக்கணும். அன்பரசும் என்னை மன்னிக்கணும். என் மகளுக்கு இப்போ நான் கல்யாணம் பண்ணுறதா இல்லைங்க. அவள் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு காலேஜில் சேர்த்துருக்கேன். அவள் படிப்பு முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற உத்தேசம் எனக்கு இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், இனி இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்றதுக்காக நான் வரமாட்டேன். என்னையும் யாரும் அழைக்க வேண்டாம். நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
அப்பா.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். என்ன மீனாட்சி, இன்னைக்கு இவ்ளோ லேட்டா வர?
ஆமாம்மா, அந்த தண்ணி எடு.
ஏன் இப்படி மூச்சு வாங்குது? மீனாட்சி, உன் அப்பா தானே உன்னை கூப்பிட வந்தாரு, எங்க அவரை காணோம்?
கேட்டு கிட்ட பசுபதி அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்காரு.
அது சரி, ஏன் இவ்ளோ லேட் ஆச்சு உங்களுக்கு?
வர வழியில இன்னைக்கு அப்பாவுக்கு பஞ்சாயத்து இருந்துச்சுமா, அதான் அங்கதான் போயிட்டு வரோம்.
ஓ சரி சரி, டயர்டா இருந்தா மேல போய் தூங்கு போ.
டயர்டாலாம் இல்ல, பதட்டமா தான் இருக்கு.
என்ன சொல்ற, ஏன் பதட்டமா இருக்கு?
என்னாச்சு மீனாட்சி?
இன்னைக்கு பஞ்சாயத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சுமா. எங்க அப்பா அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துருவாரோன்னு ஒரு நொடி பதறிட்டேமா. அப்ப இருந்த பதட்டம் இன்னும் அடங்கவே இல்லை.
அப்படி என்ன நடந்துச்சு பஞ்சாயத்துல?
ஒருத்தன் கூட நிச்சயம் பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கன்னு இவர மாதிரி மானங்கிட்டத்தனமா என் பொண்ணுகிட்ட நான் சொல்ல முடியாதுங்க.
செருப்பால் சத்தமுதி நானும் பாக்குறேன், அவர் பஞ்சாயத்தை மதிச்சு பொறுமையா இருக்கான்றதுக்காக நாக்கில பல்லு விடாம பேசுறியால? ஐயா, ஊர் பெரியவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேங்க, என் மகன் பாண்டிக்கு மீனாட்சியை ஊரறிய பொண்ணு கேக்குறேங்க.
என் மகளுக்கு இப்ப நான் கல்யாணம் பண்றதா இல்லைங்க. அவ மேற்படிப்பு படிக்கிறதுக்கு காலேஜில் சேர்த்துருக்கேன். அவ படிப்பு முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற உத்தேசம் எனக்கு இல்லை.
என்னடி சொல்ற? அன்பரசு உன்ன பொண்ணு கேட்டாரா?
நல்ல வேளை அப்பா சுதாரிச்சு என் மக மேல படிக்கணும், அவளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு நல்ல முடிவா எடுத்தாரு. அப்படி மட்டும் இல்லாம அந்த பாண்டிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதம் மட்டும் சொல்லியிருந்தாரு, அவ்வளவுதான், என் வாழ்க்கையே அதோட முடிஞ்சு போயிருக்கும்.
அது எப்படி மீனாட்சி அப்பா யோசிக்காம தப்பான முடிவு எடுப்பாரு?
யார் கண்டா, என் நேரத்துக்கு எந்த நேரத்துலயும் எது வேணாலும் நடக்கலாம். அம்மா, எனக்கு என்னமோ பொண்ணு கேட்கணுங்கிறதுக்காகவே அந்த அன்பரசு பிரச்சனையை தூண்டி விட்டாரோன்னு தோணுது.
இப்ப சொன்னியே இது கரெக்ட். அந்த ஆள் இப்படி எல்லாம் செய்யற ஆள்தான்.
எனக்கு போய் அந்த பாண்டியா நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
ஏய், நீ ஏண்டி அதே நினைச்சிட்டு இருக்க?
நானும் அவன் நினைக்கிறேன், மனசுல அதுதான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு.
சரி சரி, முகத்தை கழுவிட்டு சாமி பாட்டு போட்டு விளக்கேத்தி சாமி கும்பிடு, எல்லாம் சரியாயிடும் போ. பாண்டி.
எது?
அடச்சி, பாண்டின்றேன் பாரு. மீனாட்சி.
இப்ப ஏமா அவன் பேரை சொல்லி கூப்பிட்ட?
ஐயோ, தெரியாம வாயில வந்துருச்சுடி, சாரிடி.
அது எப்படிமா தெரியாம கூப்பிடுவ?
அதான் வாய் உளறி கூப்பிட்டேன்னு சொல்றேன்ல, சாரி சொல்லிட்டேன்ல.
உன் சாரியும் வேணாம் புரியும் வேணாம். எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு முதல்ல.
விளக்குல என்ன இல்ல, அதை உள்ள அலமாரியில இருந்து எடுத்துக்கோன்னு சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன்.
ஏமா விளக்குல எண்ணெய் இல்லனா அலமாரியில இருந்து எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாதாக்கும்? போமா.
விளையாட்டு பொண்ணு. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஒரு நிமிஷம், என்கிட்ட நீங்க பேச மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், அப்புறமா நீங்க உள்ள போங்க. ஒரு நிமிஷங்க, மீனாட்சிய பத்தி.
என்ன?
மீனாட்சி பஞ்சாயத்துல நடந்ததெல்லாம் சொன்னா, நீங்க சரியான நேரத்துல அவசரப்படாம சரியான முடிவெடுத்தீங்கன்னு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க. என்னடா நன்றி சொல்றாளேன்னு நினைக்காதீங்க. மீனாட்சிக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், அவ மேல படிக்கட்டும்னு முடிவு பண்ணது ரொம்ப நல்ல விஷயங்க. அந்த நல்ல முடிவு எடுத்ததுக்கு தான் நான் thanks சொன்னேன்.
மீனாட்சிக்கு பாண்டி சரியான மாப்பிள்ளை இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்றதுக்காக மீனாட்சி மேலே படிக்க போறதா சொன்னேன். மற்றபடி நான் கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லவே இல்லையே.
அப்படின்னா
மீனாட்சிக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
ஆனா அவ தான் படிச்சிட்டு இருக்காளேங்க.
ஏன் நாட்டில் கல்யாணமான பொண்ணுங்க படிக்கிறதே இல்லையா? கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு மீனாட்சி படிக்கட்டும், அதில் தப்பே இல்லை.
என்னங்க என்னங்க என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
படிப்புக்கு பல வருஷம் கேப் விட்டது ரொம்ப தப்பா போச்சு. புக்கை எப்படி வச்சு படிக்கணுமா இல்லை எப்படி வச்சு படிக்கணுமா ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஒருவேளை எப்படி இருக்குமோ இல்லை எப்படி இருக்குமோ ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. அச்சு முறுக்கு அச்சடிச்சு வச்ச மாதிரி இருக்கு. இது ஆனாவா இல்லை காணாவா? இந்த லட்சணத்தில் நான் எங்கே படித்து பாஸ் ஆகி மீனாட்சி கழுத்தில் தாலி கட்டி கிழிஞ்சிரும். அம்மா
வேட்டையன் புக்கை வச்சு என்ன வேட்டையாடிட்டு இருக்கான். சரிப்பா,
அப்பா
புத்தகத்தை தலைகீழ வச்சு என்ன பண்றான்? வேட்டையா
ஏட்டி மைனா, சொல்லிட்டு வரக்கூடாது. பேய் மாதிரி இப்படி பின்னாடி இருந்து நிக்கிற, பக்குன்னு ஆகி போச்சு எனக்கு.
கோச்சுக்காத வெட்டி. அம்மா என்னடி செல்ல குட்டி பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா பார்த்தா தெரியல, படிச்சிட்டு இருக்கேன்.
அது தெரியுது குட்டிமா, அதையும் புத்தகத்தை தலைகீழ வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயோ, அப்ப இவ்வளவு நேரம் புக்கை தலைகீழ தான் வச்சு படிச்சுட்டு இருந்தோமோ?
என்னடி தங்க முழிக்கிறீங்க?
அது இவ்வளவு நேரம் படிச்சதுல ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
பாரா, பேட்டை ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா. என்னன்னு கேள.
அப்படி என்ன கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க தங்கக்குட்டி.
புஸ்தகத்தை இப்படி நேரா வச்சு பார்த்தா Thamizh மாதிரி இருக்கா?
ஆமா.
அதை இப்படி தலைகீழ வச்சு பாரு, தெலுங்கு மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்களேன்.
தமிழுக்குள்ள தெலுங்கு அடங்குதுன்னு அர்த்தம்.
புத்தகத்தை எப்படி வச்சு படிக்கணும்னே தெரியல, நீ எல்லாம் தமிழுக்குள்ள தெலுங்கு இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ற. டேய், நீ புத்தகத்தை தலைகீழா வச்சு படிச்சப்ப கூட எனக்கு ஒண்ணும் தெரியலடா. ஆனா இதுக்கு ஒரு காரணம் சொன்ன பாரு, அது மட்டும் என்னால ஒத்துக்கவே முடியாது.
என்னடி பண்ண போற?
இரு, இப்பயே போய் மீனாட்சிட்ட போய் சொல்றேன்.
மைனா
கைய விடு மாமா, அடிச்சே விடு.
ஏ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, மீனாட்சி மட்டும் சொல்லிடாதடி, மனமே போயிட முடியும், ரொம்ப கேவலமான நினைப்படி, ப்ளீஸ் டி.
கெஞ்சாத, கெஞ்சுறது வேட்டை எனக்கு அழகு இல்ல. ஆமா, என்ன திடீர்னு ரொம்ப ஆர்வமா படிக்கிற மாதிரி தெரியுது?
அது அடுத்த பீரியட்ல எனக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்கு, அதான் படிக்கலாமேன்னு அறிஞர் பொருள் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி. சே பிள்ளை என்னம்மா ஆர்வமா படிக்குது.
என்ன மைனா யோசிக்கிற?
சரி சரி, கவலைப்படாத, உனக்கு நான் சொல்லி தரேன் பெருமாள்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நானே படிச்சுக்கிறேன்.
ஏய் பெருமாள், ஏன்டா கூச்சப்படுற? நான் சொல்லி கொடுக்குறேன்டா.
கூச்சமெல்லாம் இல்ல, வேணா நானே பாத்துக்கிறேனே.
நான் சொல்லி தரேன்னு சொல்றேன்ல, நீ சும்மா இரு. எங்க புக்கு?
ஏ எடுக்காதடி எடுக்காதடி.
Mini xerox. அட பாவி, பிட்டடிச்சு பாஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கியா? இத மீனாட்சி ஒத்துக்கவே மாட்டாடா.
பிட் அடிக்கலாம் ஜெராக்ஸ் எடுக்கலடி.
அப்புறம் வேற எதுக்கு எடுத்தீங்க?
அதே இப்ப டெஸ்ட் எழுதுறப்ப எழுதுறது கரெக்டா இருக்குன்னு அப்பப்ப செக் பண்ணிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அடி மாப்ள, உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன்,
நாய் தூக்கிட்டு போயிரும். அதானே
அந்த அளவுதான். ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வழியை பாரு. விட்டுடுச்சு பாஸ் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், மீனாட்சி என்னைக்குமே ஒத்துக்கிறாது, புரிஞ்சுக்கோ.
இப்படியே கால காலத்துக்கும் பயமுறுத்துங்கடி. படிப்பு வந்தால் நாங்களாம் படிக்க மாட்டோமா? அந்த இளவு வரலாம் தானே 8ஆம் கிளாஸோட நிறுத்தி மாட வச்சுட்டு இருக்கோம்.
விட்டெல்லாம் ஒரு பொழப்பு. சரி நான் வரேன்.
ம், அதே மினி ஜெராக்ஸ்.
எங்களுக்கும் அடுத்த பீரியடு டெஸ்ட் இருக்கு.
நீ பிட் அடிச்சா மட்டும் மீனாட்சி ஒத்துக்குவாளாக்கும்?
டேய், மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்க போறது நானா நீயாடா?
நான் தான்.
அப்புறம் நான் என்ன பிட்டடி கூடாது லூசு பையல. மூஞ்சி முகர கட்டியும் பாரு, விட்டெல்லாம் கீழே விழுந்துருச்சு. சே.
ஆமா, கரெக்டாக தான் சொல்றா. ஏ மைனா, புத்தகத்தை எப்படி வச்சு படிக்கிறதா சொல்லி கொடுத்துரு படி. போயிட்டாளா? ம்.